மும்மொழி கொள்கையை திணிப்பது திராவிட முன்னேற்ற கழகமோ அதன் தலைவர் தளபதி அவர்களோ இல்லை மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் புதிய கல்வி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தமிழகத்திற்கு தர வேண்டிய நிதியை தரமாட்டோம் என்று அதிகாரத்தோடு தான் இங்கே பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டிருக்கிறார் கனிமொழியாக்கா அது ஒரு ஆங்கிலத்தில் செலக்டிவ் அம்னேஷியானா அப்பப்ப மறந்துடுவாங்க சூர்யா ஒரு படத்துல நடிச்சிருப்பேன் அப்பப்ப மறந்துடுவாங்க என்ன நடக்குதுன்னு சோ கனிமொழி அக்காவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினால மறந்தாச்சு அந்த எட்டு வருஷத்தை கனிமொழி அக்கா பிரெயின்ல செலக்டிவ் அம்னேஷியா ஆகி போச்சு இவங்க ஆட்சியில இருக்கும் பொழுது அதாவது இரண்டாயிரத்தி ஆறுல இருந்து பதினான்கு காங்கிரஸ் ஆட்சியில திமுக அங்கம் வகிக்கும் பொழுது சமஸ்கிருதத்தினுடைய வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் ஆறுநூத்தி எழுபத்தி அஞ்சு கோடி ரூபாய் சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன்டி ஃபைவ் கரோட் சமஸ்கிருத வளர்ச்சிக்கு தமிழ் வளர்ச்சிக்கு இவங்க கொடுத்த பணம் எழுபத்தஞ்சு கோடி இவங்க ஆட்சியில் இருக்கும் பொழுது அன்றைய உள்துறை அமைச்சர் ஐயா சிதம்பரம் அவர்கள் நூத்தி எழுபது பரிந்துரையை பார்லிமெண்ட்ல வைக்கிறார் எதுக்குன்னா ஹிந்தி எப்படி வளர்க்கிறது இன்னைக்கு அதே பா சிதம்பரத்தை கூப்பிட்டு சென்னையில மீட்டிங் போறாரு அவரு மேடையில் ஏறி ஹிந்தி திணிப்பை பத்தி பேசுறாங்க இந்த கொடுமை எல்லாம் பார்க்க வேண்டிய காலகட்டத்திற்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருக்கின்றார் எனக்கு அதே கனிமொழியை காட்டு நான் கேட்கிறேன் அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குனீங்களே வெறும் எழுபத்தஞ்சு கோடி தானே தமிழுக்கு ஒதுக்குனீங்க அதுக்கு பதில் இல்லையே உங்களுடைய மொழியினுடைய வளர்ச்சிக்கு ஒரு சின்ன துரும்ப கிள்ளி போட்டீங்களா கஷ்டப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார நிலையத்தை பண்றாரு தமிழ் நிறுவனாரு காசி தமிழ் சங்கம் நடத்துறாரு இது பிரதமர் மோடி அவர்கள் கடினப்பட்டு தமிழகத்தை தமிழகத்திலிருந்து உலகம் முழுவதும் எடுத்துட்டு போறார் அதனால் கனிமொழி அக்கா அவர்கள் செலக்டிவ் அமினிஷியால் இருக்கிறார் அவர்களுக்கு யூபிஏ டைம்ல நடந்தது எல்லாம் மறந்து போச்சு உட்காந்த அரசியல் காரணத்திற்காக பேசிக் கொண்டிருக்கின்றார் அக்கா கனிமொழி மகன் சிங்கப்பூர் சிட்டிசன் கனிமொழி கருணாநிதி அக்காவுடைய உலகத்தரம் வாய்ந்த நாட்டுல அவர் படிச்சிட்டு இருக்கார் சிங்கப்பூர் சிட்டிசனாக இருக்கக்கூடிய கனிமொழி அக்காவுடைய மகன் தமிழ் மட்டும்தான் படிக்கணும் கேட்பீங்களா சிங்கப்பூர் சிட்டிசன்ல அத்தனை மொழிய கனிமொழி அக்காவுடைய பையன் படிப்பான் அக்கா மட்டும் மைக் எடுத்து இல்ல இல்ல தமிழ்நாட்டுல குழந்தைகள் இரண்டு மொழி தான் அப்படி அக்கா ஏன் கனிமொழி அக்காவுடைய பையனை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து ரெண்டு மொழி படிச்சு வைக்கல இன்னைக்கு மொழிய பத்தி அவ்வளவு பேசுறாங்களே நாங்க பெரியாருடைய பேத்தின்னு சொல்றாங்களே கலைஞர் கருணாநிதி அவருடைய மகள்னு சொல்றாங்களே ஏன் அவருடைய குழந்தைக்கு சிங்கப்பூர் சிட்டிசனாக ஒரு நாயம் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஏழை பெற்றோருடைய குழந்தைகள் அரசு பள்ளியில் என்ன ஒரு நாயம் நாங்களும் கேட்போம்ல பள்ளி கல்வித்துறை அமைச்சர் என் பையன் கிட்ட சொன்னா அப்பா ஏழாவதுல உன்ன ட்ரை பண்ணி பாக்குறேன் பிரெஞ்சு படிப்பான்னு நான் சொன்னேன் எங்க உங்க குழந்தைக்கு ஒரு நார் அதனாலதான் சமக் கல்வின்னு சொல்றேன் எல்லாருக்கும் சமமான வாய்ப்பு அப்படி இருந்து நீ பேன் பண்ணு தமிழ்நாட்டுக்குள்ள எங்கேயுமே மூன்றாவது மொழி இல்லைன்னு பேன் பண்ணு பிரைவேட் ஸ்கூல்ல பேன் பண்ணு சிபிஎஸ்இ ஆன் பண்ணு